தீவிரமடையும் பட்டலந்த வதை முகாம் விவகாரம் சிக்கலில் ரணில் விக்ரமசிங்க. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை மீளேற்றுமதி செய்ய திட்டமா? வெளியான தகவல். தேசிய மக்கள் சக்திக்குள் ஊடுருவியுள்ள தற்கொலை போராளிகள். உள்ளூராட்சி தேர்தலில் நூற்று ஐம்பதாயிரம் புதிய வாக்காளர்கள். பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு பிரதி அமைச்சர் அடைக்கலம் வழங்குகிறாரா? உதய கம்மன்பில கேள்வி. வடக்கு உட்பட பல இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. கச்சதீவு புனித அந்தோனியர் தேவாலய பெருவிழா அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில். அர்ச்சுனா எம்பிக்கு வலுக்கும் எதிர்ப்பு, ஆணிகளை புடுங்க வேண்டாம் என எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அல் ஜசீரா செய்தி சேவைக்கு வழங்கப்பட்ட நேர்காணல் மற்றும் அதில் முக்கியமாக பேசப்பட்ட பட்டலந்த விவகாரமும் தற்போது நாட்டில் முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ளது என லஞ்ச ஊழல் வீண் விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் அமைப்பின் தலைவர் யாமுனி காமந்த துஷார தெரிவித்துள்ளார்.
இதனை அடிப்படையாக கொண்டு உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் லஞ்ச ஊழல் வீண்விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினால் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் வெளியிடப்பட்ட ஆணைக்குழுவின் அறிக்கைகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்தில் இந்த அமைப்பினால் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதன் பின்னர் இந்த விடயம் தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், நாட்டை ஆட்சி செய்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் அல் ஜசீரா நேர்காணலின் போது ஊடகவியலாளர் பட்டலந்த விவகாரம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஆணைக்குழுவின் அறிக்கை எங்கு என வினவினார். பாராளுமன்றத்தில் எங்கு சமர்ப்பிக்கப்பட்டது என வினவினார். அத்துடன் அந்த ஊடகவியலாளர் அந்த அறிக்கையை காண்பித்தார். இந்த சம்பவம் இடம்பெற்று பல வருடங்கள் கடந்துள்ள நிலையில் அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த விடயத்தை பயன்படுத்தியுள்ளனர். ஆனால் அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து சட்டத்தை உருவாக்கவில்லை. பாதிக்கப்பட்ட தரப்பினருக்குரிய நீதியை இப்போதுள்ள அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாகும் என தெரிவித்துள்ளார்.
நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளுக்கு இணங்க வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மாணிகை தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் விதித்துள்ள விதிமுறைகளை மீறி போலியான உற்பத்தி திகதிகளை பதிவு செய்து இலங்கைக்கு வாகனங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட நூற்று தொன்னூற்று ஆறு வாகனங்களை மீளேற்றுமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் பொய்யானது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளுக்கு இணங்க வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. மீள் ஏற்றுமதிக்கான எந்த தயாரிப்புகளும் இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் ஐந்து வருடங்களுக்கு பிறகு புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகில் மிக குறைந்த பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் உள்ள நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகளாவிய பயங்கரவாதத்தின் தாக்கம் குறித்து நடாத்தப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகளாவிய பயங்கரவாத சுட்டெண்ணில் இந்த பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் மற்றும் அமைதிக்கான சர்வதேச நிறுவனத்தால் பயங்கரவாதத்தின் தாக்கத்தின் அடிப்படையில் நாடுகளை உலகளாவிய பயங்கரவாத சுட்டெண்ணில் தரவரிசைப்படுத்துகிறது. உலக மக்கள் தொகையில் தொன்னூற்றி ஒன்பது தசம் ஏழு சதவீத மக்களை உள்ளடக்கிய நூற்று அறுபத்தி மூன்று நாடுகளுக்கு பயங்கரவாதத்தின் தாக்கத்தை பகுப்பாய்வு செய்து உலகளாவிய பயங்கரவாத அச்சுறுத்தல் கொண்ட நாடுகளின் தரவரிசை வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய உலகில் அதிக பயங்கரவாத ஆபத்துள்ள நாடாக புர்கினா பாசோ முதலிடத்தில் உள்ளது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. பயங்கரவாத அச்சுறுத்தல் அதிகமுள்ள நாடுகள் சிரியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்த குறியீட்டின்படி பயங்கரவாத ஆபத்து மிக குறைந்த நாடாக உலகளாவிய பயங்கரவாத சுட்டெண்ணில் இலங்கை நூறாவது இடத்தில் உள்ளது.
தேசிய மக்கள் சக்தி கட்சிக்குள் தற்கொலை போராளிகள் ஊடுருவியுள்ளதாக பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொட அத்த ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார்.
யூடியூப் அலைவரிசை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தற்கொலை போராளிகளை கொண்ட கடும் போக்குவாத தரப்புகள் தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பிலான ஆதாரங்கள் தம்மிடம் உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய கடும் போக்குவாத அமைப்பான இந்த அமைப்பிடமிருந்து பாதுகாப்பாக இருக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த கடும் போக்குவாத இயக்கம் தேசிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டமை நிரூபணம் செய்யும் துண்டு பிரசுரம் மற்றும் புகைப்படம் ஒன்றையும் கலகொட உத்தே ஞானசார தேரர் காண்பித்துள்ளார். கடும் போக்குவாத தலைவர்கள் ஜனாதிபதி அனுரகுமாரவுடன் இணைந்து கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் புலனாய்வு பிரிவு தொடர்பில் பாரிய அளவிலான பலவீனமான நிலைமை காணப்படுகிறது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தலதா மாளிகையில் புனித பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ள நிலையில் பௌத்த மக்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்தப்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நாட்டில் இனவாதம் மற்றும் மதவாதங்களுக்கு இடமளிக்கப்படக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
இந்த புதிய வாக்காளர்கள் கடந்த ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்றம் மற்றும் ஜனாதிபதி தேர்தல்களில் பதிவு செய்யப்பட்டவர்கள் தவிர்ந்த புதிய வாக்காளர்கள் என்று தேர்தல் ஆணையகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்று ஆகிய திகதிகளில் சான்றளிக்கப்பட்ட துணை வாக்காளர் பட்டியலில் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக இந்த ஆண்டு திட்டமிடப்பட்ட உள்ளூராட்சி தேர்தலுக்கு மொத்தம் பதினேழு லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து முன்னூற்று முப்பது வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்கான அனைத்து முதற்கட்ட ஏற்பாடுகளும் முடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைய தலைவர் ஆர் எம் ஏ ரத்நாயக்க உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் தேர்தலுக்கான அஞ்சல் வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது நாளை முடிவடையும் என எதிர் அவர் தெரிவித்துள்ளார். தகுதியுள்ள அஞ்சல் வாக்காளர்கள் தங்கள் விண்ணப்பங்களை அந்தந்த மாவட்டத்தின் தேர்தல் அதிகாரியிடம் சமர்ப்பிக்குமாறு குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் பிடிபராந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அடைக்கலம் வழங்குகின்றாரா என பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார்.
பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். பொலிஸ் மா அதிபர் யார் என்பதையும் சட்ட நிபுணர் மற்றும் நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அறியவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளார். சுனில் வட்டகல அண்மையில் கூட்டம் ஒன்றில் பேசும்போது தேசபந்து தென்னகோனை முன்னாள் பொலிஸ் மா அதிபர் என குறிப்பிட்டிருந்தார். பிரியந்த வீரசூரிய இன்னமும் நாட்டின் பதில் பொலிஸ் மா அதிபராக கடமையாற்றுவதற்கு தேசபந்து இன்னமும் பொலிஸ் மா அதிபராக பதவி வகிப்பதே காரணம் என்பது கூட சுனில் வட்டகலவுக்கு தெரியவில்லை என உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து அறுபத்தையாயிரம் சதுர அடிகள் கொண்ட நிலப்பகுதியில் ஒளிந்திருக்கிறார் எனவும் இது சுமார் இருநூற்று முப்பத்தி ஒன்பது பட்ச் அல்லது ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் அளவுடைய பகுதி என சுனில் வட்டகல கூறியிருந்தார் எனவும் இத்தகைய சிறிய பகுதியில் ஒளிந்திருக்க வேண்டுமென்றால் அங்கு இருபது போலீசாரை அனுப்பினால் ஒரு மணி நேரத்துக்குள் அவரை கைது செய்யலாம் அல்லவா என உதய கம்மன்பில கேள்வி எழுப்பினார். இதற்கு முன்னர் பாதாள உலகத்தின் தலைவரான ஒருவர் மத்துகம பகுதியில் ஒளிந்திருப்பதாக நீதிபிரதி அமைச்சர் கூறினார். இந்த நிலையில் நீதிபிரதி அமைச்சர் பிடிபராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களை மறைத்து வைத்திருக்கிறாரா என்ற சந்தேகம் எழுவதாக தெரிவித்துள்ளார்.
இந்த வருடத்தில் இருபத்தைந்து லட்சம் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் வைத்தியர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேங்காய் விலை அதிகரித்தல், தென்னை உற்பத்திகளின் வீழ்ச்சி உட்பட தென்னை பயிற்சிகையாளர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணம் தொடர்பாக அவர் இதன்போது விளக்கம் அளித்துள்ளார். இதில் வடக்கின் முக்கோண வலயத்தில் பத்து லட்சம் மற்றும் ஏனைய பிரதேசங்களில் பதினைந்து லட்சம் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு மூன்று வருடங்களை பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தென்னை உற்பத்தி வீழ்ச்சியடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கை முழுவதும் இருபத்தி ஐந்து லட்சம் தென்னங்கன்றுகளை பயிரிடும் திட்டத்தை தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை கடந்த மாதம் அறிமுகப்படுத்தியது. தேங்காய் விலை அதிகரிப்பு மற்றும் உற்பத்தி குறைவு உள்ளிட்ட பிரச்சினைகளை கவனத்தில் கொண்டு தென்னை விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க தென்னை பயிற்சிகை சபை தீர்மானித்துள்ளது.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்த விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் தேவையான தென்னை நாற்றுகளை வழங்குதல், குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் வழங்குதல், வீட்டுத் தோட்ட விவசாயிகளுக்கு இலவச தென்னை நாற்றுகளை வழங்குதல் போன்ற திட்டங்களை இதற்காக தொடங்கப்பட்டுள்ளதாக தென்னை பயிற்சிகை சபை தெரிவித்துள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மற்ற இடங்களிலும் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு, கிழக்கு, மேற்கு, சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தளை, மாத்தளை, நுவரேலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா, மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் தே சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் வரலாற்று சிறப்புமிக்க அந்தோணியார் தேவாலயத்தின் வருடாந்த பெருவிழாவை நடாத்துவதற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கடல் வழியாக கச்சத்தீவுக்கு கொண்டுவர கடற்படை கப்பல்கள் தொடர்ந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் பெருவிழாவை வெற்றிகரமாக நடாத்த தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை நிறுவும் பணியானது தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது.
இதன்படி இவ்விழாவுக்கு வரும் கப்பல்களுக்கு தற்காலிக இறங்குதுறைகளை அமைத்தல், குடிநீர் வசதிகள் அமைத்தல், சுகாதார வசதிகள் அமைத்தல், சாலைகள் அமைத்தல், மின்சார வசதி அமைத்தல், மருத்துவ வசதி உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் இன்று இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதுடன் இன்று பெருவிழாவுக்கு வரும் மக்களுக்கு தகவல் தொடர்பு வசதிகளை வழங்குவதற்கு கச்சதீவில் தகவல் தொடர்பு கோபுரம் நிறுவும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் தீவு மற்றும் கரையோர பகுதிகளில் சட்டவிரோத செயல்களை தடுக்கவும் பக்தர்களின் பாதுகாப்புக்காகவும் பாதுகாப்பு கேமரா அமைப்பை பொருத்தும் பணி நிறைவடைந்துள்ளதுடன் அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளை நிறுவ கடற்படையின் முழு ஒத்துழைப்பு, தொழில்நுட்ப மற்றும் வள பங்களிப்பை வழங்குவதற்கு மற்ற அரச நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து செயற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் மூன்று பிரதான தேசிய பாடசாலைகளில் தமிழ் பிரிவுக்கான வகுப்புகள் குறைக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டிய தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன், இதற்கு இடமளிக்காது இந்த பாடசாலைகளில் தமிழ் வகுப்புகளை அதிகரித்து தமிழ் பாடசாலைகளையும் தேசிய பாடசாலைகளில் தமிழ் பிரிவுகளையும் ஒன்றாக சேர்த்து பிரத்யேகமாக வலயம் ஒன்றை அமைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை முன்வைத்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வரவு செலவு திட்டத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு ஆகியவற்றுக்கான நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கொழும்பில் மூன்று பிரதான தேசிய பாடசாலைகளான இசிபத்தான கல்லூரி, ரோயல் கல்லூரி மற்றும் சனநாயக கல்லூரி ஆகியவற்றில் தமிழ் பிரிவுக்கான வகுப்புகள் குறைக்கப்பட்டு வருகின்றன. அதாவது ரோயல் கல்லூரி ஆரம்ப பிரிவில் எட்டு சிங்கள மொழி மூல வகுப்புகள் உள்ளன. இந்த நிலையில் தமிழ் மொழி மூல வகுப்புகள் உள்ள நிலையில் தமிழ் மொழி மூலம் இரண்டு வகுப்புகளே உள்ளன. ஆறு முதல் பதினோராம் தரம் வரையில் ஏழு சிங்கள மொழி வகுப்புகள் உள்ளன. இந்த நிலையில் தமிழ் மொழி மூலம் இரண்டு வகுப்புகளே உள்ளன. இசிபத்தான கல்லூரியில் புலமை பரிசில் ஆறு சிங்கள மொழி மூல வகுப்புகள் உள்ளன. இந்த நிலையில் தமிழ் மொழி மூலம் ஒரு வகுப்பே உள்ளது. ஆறு முதல் பதினோராம் தரம் வரையில் ஆறு சிங்கள மொழி மூல வகுப்புகள் உள்ள நிலையில் தமிழ் மொழி மூலம் ஒரு வகுப்பே உள்ளது. பல இனங்கள் இணைந்து வாழக்கூடிய கொழும்பு போன்ற மாவட்டங்களில் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப முடியும். நாங்கள் இத்தகைய மாவட்டங்களில் தமிழ் பாடசாலை, சிங்கள பாடசாலை, முஸ்லிம் பாடசாலை, இந்து பாடசாலை, பௌத்த பாடசாலை, கத்தோலிக்க பாடசாலை என்று ஆரம்பித்துவிட்டு சிறுவயதிலேயே பிள்ளைகளை இன ரீதியாக பிரித்து வைத்துவிட்டு பதினெட்டு வயதான பின்னர் இளைஞர்களாக எழுந்திருங்கள் என்று கூறுகிறோம். இது பிழையானது. பிரதான தேசிய பாடசாலைகளில் வளங்கள் அதிகமாக இருக்கின்றன. அங்கே தமிழ் வகுப்புகளை அதிகரியுங்கள். ஆனால் பல அதிகாரிகள் மற்றும் அதிபர்கள் ஒன்றிணைந்து இசிபத்தான மற்றும் டி எஸ் நாயக்கா ஆகியவற்றில் தமிழ் வகுப்புகளை திட்டமிட்டு குறைக்கின்றனர். அது மட்டுமன்றி ஒரு வகுப்புக்கு நாற்பது பேருக்கான கோரிக்கைகள் வந்தாலும் தமிழ் வகுப்புகளில் இவர்களை சேர்ப்பதில்லை. இது நீண்ட காலமாக நடக்கும் நிகழ்வு என தெரிவித்துள்ளார்.
தமது மதம் சார்ந்த விடயங்களில் தலையிட வேண்டாம் என்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை கேட்டுக்கொண்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் தேவையான அணிகளை புடுங்குமாறும் கேட்டுக்கொண்டார்.
பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு ஆகியவற்றுக்கான ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது பாராளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உங்கள் சமூகத்தின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள், எங்களுடைய பிரச்சினைகளை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். தேவையான ஆணிகளை புடுங்குங்கள், தேவையில்லாத ஆணிகளை புடுங்க வேண்டாம் என அர்ச்சுனா எம்பியிடம் கேட்டுக்கொள்வதாகவும் முஸ்லிம்கள் தொடர்பாக பாராளுமன்றில் அர்ச்சுனா எம்பி தெரிவித்த விடயம் தற்போது சர்ச்சையாக உருவெடுத்து வந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக மாறியுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் இம்மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படும் என பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
இதன்படி மாவட்ட ஒருங்கிணைப்பாளருடன் கலந்தாலோசித்து அதற்கான முதற்கட்ட திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக பப்ரெல் அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். மேலும் பப்ரெல் அமைப்பின் முறைப்பாடுகள் பிரிவை நிறுவ திட்டமிட்டுள்ளதாக ரோஹண கெட்டியாராச்சி குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.